கதையின் தலைப்பு சிறியதிலிருந்து தொடங்கு.
ஜகன் தோட்டத்தில் உட்கார்ந்து கோபமாக கற்களை வீசிக் கொண்டிருந்தான். என் வாழ்க்கையில் எதுவும் வேலை செய்யவில்லை என்று அவன் கத்தினான்.
அருகில் சிட்டுக்குருவி சின்னு ஒரு சிறிய புல் துண்டை கொண்டு சென்றது. மேலும் பொறுமையாக அதன் உடைந்த கூட்டை சரி செய்யத் தொடங்கியது.
ஜகன் கேட்டான், உன் கூடு அடிக்கடி உடைந்து போகிறது. ஏன் அதை சரி செய்து கொண்டே இருக்கிறாய்? சின்னு கத்தியது, ஏனென்றால் ஒரு சிறிய வைக்கோல் கூட நாளை என் கூட்டை வலுவாக்கும்.
இதைக் கேட்ட ஜகன் மீண்டும் ஒரு கல்லை எடுத்தான். ஆனால் இந்த முறை அதை எறியவில்லை. அதற்கு பதிலாக அவன் முணுமுணுத்தான், நானும் இன்று ஒரு சிறிய முன்னேற்றம் செய்யலாம்.
அந்த நாள் முதல் ஜகன் தினமும் ஏதாவது ஒரு சிறிய இலக்கை அடைந்தான். ஓடுவது, படிப்பது, ஒழுக்கம், ஏதோ ஒன்று. சில வாரங்களில் அவன் வாழ்க்கை மாறியது.
சின்னு பெருமையுடன் கத்தியது, சிறிய அடிகள் பெரிய மாற்றங்களை உருவாக்கும்.